இருளுலகம் போக்கியே நீ இருளுலகம் ஆக்குவதற்காய் மருவத்தூர் வந்தவளே மறுஉலகம் தந்திடுவாய். ஒருதவத்து கொடியவளே உத்தமியே வளம் சிறப்பாய். ஏழைகள் துடிதுடிக்க இவ்வூரில் குடியமர்ந்தாய். தாழையும் தாழுதம்மா தரைவரண்டு போகுதம்மா. வாழைகள் தென்னையெல்லாம் வழுவாண்டு நிற்குதம்மா. ஆறுசை உலகமெல்லாம் அரவணைப்பாய் வளம் சுரப்பாய். பறவைகள் நீரில்லாமல் கண்ணீரை உதுக்குதையோ. பறவைகள் உணவில்லாமல் பலபாடு படுதல் காண்பாய். உறவுகள் பகையாய் மாறி உலகமே இருளுதம்மா. திரள்கள் ஏந்ததை போல் திசை மாறி மக்கள் எல்லாம் அநியாய கொடுமை தீமை அடுக்காக செய்தாலானார். தனியாத துன்பம் எங்கும் தலைவிரித்தாடுதம்மா. கனிவேணி உள்ளம் வைத்து கவலைகள் போக்க நாட்டில் முனியாத மழையை தந்து முழுதண்டம் வாழ வைப்பாய். அழ்குருவி பால் குடிக்கும் அகிலத்தில் என்பார் மேலோர் அழ்குடிகள் உன்முன் வந்தே அகிலத்தில் மழையை வேண்டி எழுந்தே நீ உலகம் உய்ய இந்நாளில் மழையை செய்வாய். முளைகிடு இடியும் என்னும் மூட்டுவாய் வானத்தூரல் வழங்கிடு மழையே இங்கே வளமெல்லாம் சுரந்தே பொங்க. அழகிய மக்கள் உள்ளம் அடிமாண்டு போகா வண்ணம் பொழிந்திட வேண்டுகின்றோம் பொன்மழை இங்கே தாயே. வழங்குக அருளின் கையால் வான்மழை எங்களுக்கு. கனமழை பொழிய வேண்டும், காசினி குளிர வேண்டும், மனமெல்லாம் மகிழ வேண்டும், மழையெல்லாம் நீரே வேண்டும், குலமெல்லாம் நிறைய வேண்டும், குடியெல்லாம் ஓங்க வேண்டும், வளமெல்லாம் தழைக்க வேண்டும், வளமெல்லாம் தருக தேவி. சித்தாக மருவத்தூரில் புற்றாக வந்தவள் நீ. சத்தான மழையை தந்தே சக்தி நீ காக்க வேண்டும். ஒத்திட வாழியவர்க்கு உயர்மலை தன்னிலன்றோ வைத்து நீ அன்பாய் ஆண்டு வான்மழை சுரக்க வைப்பாய். துன்பங்கள் போக்குவதற்கே தூயவள் எங்கே வந்தாய். இன்பங்கள் மழையால் அன்றோ ஏன் மழை பொழியவில்லை. என்புந்தான் வெகுதம்மா இருப்புந்தான் நோகுதம்மா. அன்புந்தான் என்பால் வைத்தே அருளக மழையம் போற்றிவிய. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி.